Action.
எந்திரிமா.
ஏய் வாய மூறியா, நான் உண்மையான போலீஸ்.
Action.
நீ கேரக்டர்லயே இன்வால்வ் ஆகி என்கிட்ட பேசுற, டேய் வா போ அப்படின்னு. இருந்தாலும் கேப்பு சரியா இல்லை, கொஞ்சம் சைடில்
உனக்கு என்ன தைரியம் ஒரு காவல்துறை அதிகாரியோட போ?
அப்புறம்
இல்ல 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 இல்ல, என்னதை பார்க்கணும்.
ஆக்ஷன்.
வா. அது டென்ஷனாக பாருங்க, ஏன்னா அவங்க கத்தின்னு இருக்காங்க என்னை பார்த்து. டென்ஷனோட இப்படி பார்ப்போம்ல, ஒரு பயத்தோட அவங்க கத்துற இப்படி பயத்தோட பார்க்குறீங்க.
நான் வேணா லீட் எடுத்துருவான்.
டைலாக் சொல்லுங்க. அப்படியே டென்ஷனாக பார்த்துட்டு கத்துறவனே இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்து இவன் கை இங்கே தடவின்னு இருக்கான் அப்படின்னு பண்ணிடு.
ரெடி போலாம்.
கேப்லயே கை வைக்கிறேன்.
இதுக்கு ஒரு மீனிங் இருக்கு. நான் அவரை நினச்சிப்பேன். நான்
டேய் எந்திரிச்சு நில்றான்.
ஆக்ஷன்.
லூசு பையில என்ன தப்பு, லூசு பையில என்ன தப்பு பண்ணி தொலைச்சியோ தெரியல. மேடம் தான் எந்திரிச்சு நில்லுன்றாங்களே, தப்பு பண்ணல, தைரியமா உட்காருங்க, நில்றா.
எந்திரிச்சு நிக்க சொன்னேன்.
ஃபார் மீ என்னையா
நீதான் எந்திரி.
மேடம், இவன் யாருன்னே தெரியாது இந்த பணாதி. இவன் பண்ண தப்புக்கு இவனை கூட்டு வந்து உட்கார வச்சு இவனுக்காக நான் ஜாமீன் வந்தேன்னு நினச்சி என்ன எந்திரிச்சு நிற்க சொல்றீங்களே, இது எந்த வகை நியாயம்? என்னடா பண்ணி தொலைச்ச, திரு திருன்னு முழிக்கிற?
ரெடி.
இன்னொரு அறை விடுற மாதிரி வச்சுக்காத. ஒன்னதான் சொன்னேன், எந்திரிச்சு ஓரமா நில்லு.
ஆக்ஷன்.
நான் என்ன தப்பு பண்ணேன்? நீங்க போலீஸ் ஆபீசரா இருக்கலாம், அதுக்காக சாரி, நான் என்ன தப்பு பண்ணேன்? ஓகே, ஒன்றும் போயிடலாம். நான் கூட கேட்குறீங்க, நீ கோர்ட்டுக்கு போக போற, இருக்கட்டும்.
நீ கோர்ட்டுக்கு போக போற, இருக்கட்டும்.
ம்
ரெடி போலாமா?
நீ கோர்ட்டுக்கு போக போற, இருக்கட்டும். உன் மேல ஒரு 10 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுல ஒருத்தர் தான் இவரும்.
இவன்
நீ கோர்ட்டுக்கு போக போற, இருக்கட்டும். உன் மேல 10 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுல ஒருத்தர் தான் இவர்.
ஆக்ஷன்.
டேய், என்னடா கம்ப்ளைண்ட் கொடுத்த? என்னத்துக்குடா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த? பார்க்காதடா, கண்ணு நோண்டி எடுத்துருவேன். டக்குன்னு நாங்கள் பார்க்குற மாதிரி பார்த்துருங்க. போன தடவை பார்த்தீங்கன்றதுனால நான் அந்த லீடு வச்சிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
பாத்துட்டீங்க,
நீங்கள் வேற கூப்பிட்டுருக்கேன்னு கூட வேணாமா, விசாரத்துக்கு கூப்பிட்டேன், அவ்வளோதான்.
கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். நீ சினிமா எடுக்கிறேன்னு சொல்லி நிறைய பேரை ஏமாத்தி இருக்கேன், அதனாலதான் உன்னை விசாரிக்க கூப்பிட்டேன்.
மேடம், நான் எடுக்கிறேன்னு சொன்னது உண்மை மேடம். இன்னும் படம் எடுக்கல, எடுத்தா சான்ஸை கொடுப்பேன்.
நீ எடுத்து கிழிச்சதெல்லாம் போதும் பா, நீ சொல்லு.
நான் எடுத்து கிழிக்கலம்மா, அவன் எடுக்கவே இல்லை இன்னும்.
ஆ.
நீ எடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்ன நடந்ததுன்னு நீ சொல்லுப்பா.
ஆ. நீ படம் எடுக்கும் போது எடு பா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
Action.
Madam, music director chance தரேன்னு சொன்னார் மேடம். இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை.
டேய், டேய், வாய் மூடு. நான் இன்னும் படமே எடுக்கல மேடம், எடுக்கும் போது கொடுப்பேன். அதுக்குள்ள முந்திரி கொட்டை உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கான்.
அதனால தான் மேடம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன்.
இதுக்கு நீ என்ன சொல்ற?
மேடம் புரிஞ்சுக்குங்க மேடம், இவன் ஒருத்தங்கிட்ட வாங்கின பணத்தால உடனே படம் எடுத்துட முடியாது மேடம். நிறைய வேலைப்பாடுகள் இருக்கு மேடம்.
ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
அங்கே தான் பார்க்குறீங்க, என்ன பார்க்கல. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுறதை நான் தான் பார்த்துருந்தேன். அவங்க கேட்டவொன்னு நான் திரும்பிடுவேன்.
ரெடி. ஆக்ஷன்.
இதுக்கு என்ன சொல்ற?
மேடம் உங்களுக்கு நிலைமை புரியல மேடம். இவன் கொடுத்த வெறும் 5 லட்ச ரூபாயில படம் எடுக்க முடியாது மேடம். அதுக்கு நிறைய செலவுகள், நிறைய வேலைப்பாடுகள்லாம் இருக்கு மேடம்.
மூணு பேர் இருந்தீங்க, மூணு பேர். Okay, ready.
ம்.
Action.
நீ யாரு?
I am film producer.
இல்ல அடுத்தது.
Action.
நீ யாரு? நீ யாரு?
அப்போ நீ யார்? அப்போ நீ யார்? அப்போ வேணாம், இன்னும் கட்டலாம். அப்போன்னு கேப் கொடுத்து சொல்லுங்க.
அப்போ நீ யாரு?
அப்போ நீ யார்?
அப்போ நீ அப்ப நீ யாரு?
இல்லை, அப்போ நீ யாரு?
அப்ப நீ யாரு? அப்ப நீ யாரு?
மட்டும்.
எஸ்,
ஆக்ஷன்.
நான் நிறைய துறையில இருக்கேன் மேடம்.
ப்ரொடியூசரோட வேலை என்ன? கரெக்ட். பணம் நீ தானே போடணும், ஏன் அவர்கிட்ட வாங்கின?